இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் அமைப்பு இடையே கடந்த வருடம் அக்டோபர் மாதம் தொடங்கிய போர் இந்த வருடம் அக்டோபர் மாதமே வரப்போகிறது. ஆனாலும் அந்த போர் முடிந்த பாடு கிடையாது, தற்போது வரை நீடித்து வருகிறது. இரு தரப்பினரும் ஒருவர் மீது ஒருவர் தாக்குதலை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில இஸ்ரேல் தரப்புல காசாவின் மத்திய பகுதியில் உள்ள ஹமாஸ் பதுங்கு குழியில வான்வெளி தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேல் தாக்குதல்ல ஒரே நாள்ல நாற்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதாரத்துறை தெரிவித்திருக்கிறார்கள். இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வெளி தாக்குதல்ல குழந்தைகள் உள்பட நாற்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி வெடிப்பு பிறகு நடைபெற்ற பெரிய தாக்குதலாக இது பார்க்கப்படுகிறது. அதே சமயத்துல இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வரும் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கடைசி எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இனி தாக்குதல் நடத்தினால் கடுமையான விளைவுகளை சந்திக்க இருக்கும் என அவர் கூறியிருக்கிறார். இதனால் போர் மேலும் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இந்த போர் தொடங்கும் சமயத்துல இஸ்ரேல் மக்களை கொன்று குவித்தார்கள் ஹமாஸ் அமைப்பு. பலரை பணைய கைதிகளாக பிடித்து சென்றிருக்கிறார்கள். அவர்களை மீட்கவும் ஹமாஸ் அமைப்பை கூண்டோடு அழிக்கவும் இஸ்ரேல் முடிவு செய்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் ஹமாஸ் அமைப்பினரின் பதுங்கு குழிகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. ஹமாஸ் அமைப்பும் இதற்கு பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. அமெரிக்கா, இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் இருதரப்பினரிடையேயும் போரை நிறுத்த கோரி அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்தார்கள். ஆனாலும் போரை நிறுத்தும் எண்ணம் கொஞ்சம் கூட எங்களுக்கு இல்லை அப்படின்னு இஸ்ரேல் தெரிவித்து விட்டார்கள். ஹமாஸ் அமைப்பினரை அழித்து விட்டுத்தான் போரை நிறுத்துவதாக அண்மையில் கூறியிருந்தார். அந்த நிலையில தான் இதற்கு ஏற்றாற்போல் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கு குழிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதல்ல ஹிஸ்புல்லா அமைப்பினரின் கமாண்டர் இப்ராஹிம் அகில் கொல்லப்பட்டார். இதனை ஹிஸ்புல்லா அமைப்புமே உறுதி செய்திருந்தது. லெபனானின் தலைநகரில் நடத்தப்பட்ட தாக்குதலின் போது ஹிஸ்புல்லா கமாண்டர் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஹிஸ்புல்லா தரப்புல நூத்தி நாற்பது ராக்கெட்டுகளை இஸ்ரேல் நோக்கி ஏவப்பட்டது. அவற்றை வானில் பறந்தபடியே இஸ்ரேல் ராணுவம் அளித்தார்கள். இதில் ஒரே நாளில் மட்டுமே பதினான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அறுபத்தி ஆறு பேர் படுகாயமடைந்தார்கள். ஹிஸ்புல்லா அமைப்பு கமாண்டர் கொல்லப்பட்ட சம்பவம் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில தான் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு இஸ்ரேல் பிரதமர் ஒரு கடைசி வார்னிங்கை கொடுத்திருக்கிறார். இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல்ல ஒரே நாளில் நாற்பதுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக ஒரு அறிவிப்பு வெளியாகி உலக நாடுகள் மத்தியில ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த போர் எப்போதுதான் முடிவுக்கு வரும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உலக நாடுகளிடையே ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தற்போது நடக்கின்ற அந்த விஷயங்களை பார்க்கும்போது போர் மேலும் தீவிரமடையும் என்றே சொல்லப்படுகிறது.